வழிகளை சொல்லுகிறேன். சரியான மனுஷன், சரியான மனுஷன்னா என்ன? அதே இனம் அதே ஜனம் அப்படி இல்லை, அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவம். அந்த செங்கடல் கடப்பதற்கு அவர்கள் நினைத்து கூட பாராத அதிசயம். இது இரவு வேளையிலே ஊடகத்தில் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, தெரிந்து கொள்ளுங்க. எதிர்பாராத அதிசயமும் வாழ்க்கையின் கதை வந்து தட்ட போகிறது. நீங்கள் எதிர்பார்க்காது வருகிறது அதிசயத்தை நீங்கள் ருசிக்க போகிறீங்க. இன்னும் கொஞ்ச நாட்களில் கடல் அப்படியே ரெண்டாக பிளக்கிறது. இவர்கள் உள்ளே போகிறாங்க. பயம் இல்லை, நடுக்கம் இல்லை, கலக்கம் இல்லை. கடல் மூடிடுமே எல்லாம் நினைக்கல. கர்த்தர் திறந்திருக்கிறார். சோத்திரம் சோத்திரம் சோத்திரம், துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இப்படியே போய் கொண்டிருக்கிறாங்க. உதடுகளை துதிக்கு துதிக்கு பஞ்சம் இல்லை. தேவ மனுஷனை பின்தொடர்கிறாங்க. ஒரே மனதோடு போகிறாங்க. செங்கடல்ல கடக்கிறாங்க. பார்வோன் வேண்டாம்னு நினைத்தது வேண்டாமே போய்விட்டது. பார்வோன் மடிந்து போய்விட்டான். அந்த செங்கல் அறுக்கிற வேலையெல்லாம் மறைந்து விட்டது வாழ்க்கையை விட்டு. ஆனால் அவன் போட்ட சாப்பாடு மட்டும் இவனுக்கு ஞாபகம் வருது. அந்த செங்கடல் கடக்கிற வரைக்கும், ஞானஸ்தானம் எடுக்கிற வரைக்கும் பரிசுத்தம் இருக்கும். ஞானஸ்தானம் எடுத்த பிறகு பரிசுத்தம் போயிடும் சில பேருக்கு. திருவிருந்து கால காணோம். ஏன்னா அது குத்தம். அதில் சொல்கிறோமா, அநேகர் நித்திரை அடைந்திருக்கிறாங்க, பலவீனப்படுகிறாங்க, வியாதிப்படுகிறாங்கன்னு பயம் வரும். உயிர் பயம் வரும், நோய் பயம் வரும். அது எதுக்கு எடுக்கணும், அப்புறம் எடுத்துக்கலாம், அப்புறம் விழுப்புரம் தான், அப்புறம்லாம் எடுக்க முடியாது. அது அப்படியே தள்ளி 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 போய் கடைசியில் நான் வருகையில் திருவிருந்து எடுக்காதவங்க வருகையில் போக முடியாது. வழிகள் சொல்கிறேன். அந்த அப்படி துதித்து வந்த ஜனங்கள் தான் வனாந்தரத்தில் வந்ததும் மன்னாவை புசிக்கிறாங்க. மன்னாவை புசித்ததும் அவர்களுக்கு கோபம் வருகிறது. அக்கினி சமம் மேக சமமாய் இருக்கிற கர்த்தரை அவர்கள் கவனிக்கவில்லை. இது சர்வசாதாரணமாக மாறிவிடுகிறது. கர்த்தருடைய வார்த்தை தானே. இந்த ஆராதனை இல்லைன்னா அடுத்த ஆராதனை, இன்று இல்லைன்னா அடுத்த வாரம், மெத்தனை போக்கு வந்து விடுகிறது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடைசியில் தேவ மனுஷனை பகைக்கிற அளவுக்கு போய் விடுகிறாங்க, முறுமுறுக்கிற அளவுக்கு போய் விடுகிறாங்க, தூஷிக்கிற அளவுக்கு போய் விடுகிறாங்க, அவனை முற்றிலும் வெறுக்கிற அளவுக்கு போய் விடுகிறாங்க, மனதிலே எகிப்துக்கு பயணப்படுகிற அளவுக்கு போய் விடுகிறாங்க. யார்? துதித்து வந்த ஜனங்க தான். ஏன் அன்று துதித்தாங்க? சத்துரு இருக்கிறான் என்பதல்ல. அப்பொழுது அவர்கள் மனம் ஒருமனப்பட்டது. அதன் பிறகு மனம் அவர்களோடு ஒருமனப்பட்டு பயணப்பட முடியல. அதில் தான் கருத்து வேறுபாடு வருகிறது. குடும்பமானாலும் சரி, சபையானாலும் சரி, ஏறத்தாழ மனம்தான் பெரிய இடம் வகிக்கிறது. மனம் அது உங்களுடைய ஆளுகை கீழ் இருக்க வேண்டும். அது சொல்றதெல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் நல்ல ஐக்கியத்தையும் விட்டுருவீங்க, இஸ்ரவேல் புத்திரர்களை போல.